அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா T N U S R B, அதாவது எஸ்ஐ எக்ஸாமுக்கான பாலிட்டி சிலபஸ் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம வந்து சில பகுதிகள்லாம் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருந்தோம். கு குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அடிப்படை கடமைகள் வரைக்கும் முடிச்சிருந்தோம். அப்புறம் பிரசிடெண்ட்டை பற்றி ஒரு சிறு சிறிய இன்ட்ரொடக்ஷன் பார்த்துருந்தோம். ஒரு எப்படி பிரசிடென்ட்னா என்ன, எப்படி ஃபங்க்ஷன் ஆகுங்கிறத ஒரு இன்ட்ரொடக்ஷன் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இன்றைய வகுப்பில் அதை சின்னதாக ரீகால் பண்ணிவிட்டு நம்ம இன்றைக்கி பிரசிடெண்ட்டை முடிக்க ட்ரை பண்ணலாம். சரி வாங்க வகுப்புக்கு போகலாம். ஸோ முதல்ல உங்கள்கிட்ட நான் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, நம்ம சென்ற வகுப்பில் பிரசிடென்ட் பற்றி பார்த்தோம். பிரசிடென்ட் அப்படிங்கிறவர் எந்த அதிகார உட்பிரிவின் கீழ் வராரு, எந்த அதிகாரத்தின் உட்பிரிவின் கீழ் வராரு அப்படிங்கிறது கேள்வி. ஸோ யூனியன் எக்ஸிக்யூட்டிவ் சொல்லுவாங்க, நிர்வாகத்துறை, மத்திய நிர்வாகத்துறை. இந்த மத்திய நிர்வாகத்துறையின் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து மிக முக்கியமான எக்ஸிக்யூட்டிவ்ஸ் நிர்வாகத்துறை சார்ந்தவங்க இருக்காங்க. அதில் குறிப்பிடத்தக்க முதல் ஆள் யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவர், அப்புறம் துணை குடியரசுத் தலைவர், அதுக்கப்புறம் பிரதம அமைச்சர், அதுக்கப்புறம் கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ், ஃபைனலாக வந்து தலைமை வழக்கறிஞர், இந்திய தலைமை வழக்கறிஞர். இந்த ஐந்து பேரையும் சேர்த்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா யூனியன் எக்ஸிக்யூட்டிவ், அதாவது மத்திய அல்லது ஒன்றிய நிர்வாகத்துறை அப்படின்னு சொல்லி நம்ம குறிப்பிடுவோம். அதுக்கப்புறம் பிரசிடெண்ட்டை பற்றி வேறு என்ன பார்த்தோம்? பிரசிடெண்ட் அப்படிங்கிறவர் இந்த நாட்டின் முதல் குடிமகன் ஆவார். ஸோ யார் பிரசிடெண்ட்டாக இருக்காங்களோ அவங்க தான் இந்த நாட்டின் முதல் குடிமகன். அவங்க இந்தியாவுடைய ஒற்றுமைக்கும் ஒருமைப்பாட்டுக்கும் அரும்பாடுபடுவார்கள். அவங்க தான் முக்கியமான செயலாற்றுவார்கள். அவங்க தான் இந்தியாவின் ஒற்றுமையும் ஒருபாட்டு ஒருமைப்பாட்டையும் பேணி காப்பதில் பெரும்பங்கு ஆற்றுவார்கள். அவங்க வந்து they are the symbol, அவங்க தான் ஒரு சிம்பிள் மாதிரி. ஏன்னா மத்திய அரசையும் மாநில அரசையும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு பாயிண்ட் யார்? President of India. So இவங்க வந்து அவங்களுக்கு மேஜர் ரோல் இருக்குது இந்த ரெண்டு மத்திய அரசையும் மாநில அரசையும் கையாள்வதில். இதில் இதெல்லாம் நம்ம சென்ற வகுப்பில் பார்த்துருந்தோம். இதோடைய தொடர்ச்சியை நம்ம இந்த வகுப்பில் பார்க்கலாம். வாங்க வகுப்புக்கு போகலாம். So article fifty two, there shall be the president of India அப்படின்னு சொல்லுது. There shall be the president of Indiana president அப்படிங்கிறவர் கட்டாயமாக இந்தியாவில் இருந்தே ஆகணும். பிரசிடென்ட் இல்லாத ஒரு நாள் கூட இருக்கக்கூடாது. கண்டிப்பாக கட்டாயமாக பிரசிடென்ட் அப்படிங்கிறவர் இந்தியாவில் எப்பவுமே இருப்பார். இந்தியாவிற்கு ஒரு குடியரசுத் தலைவர் இருப்பார். So it is always present, ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது fifty three, article fifty three, the executive power of the union shall be vested in the president and shall be exercised by him directly or indirectly அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So by directly or indirectly அப்படிங்கிறது என்ன? இப்போ மத்திய அரசு நிர்வாகத்துறைக்குள்ள இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் குடியரசுத் தலைவர் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ அவர் மூலியமாக தான் எல்லாமே செய்வாங்க. ஸோ இந்த நேம் ஆஃப் பிரசிடென்ட், ஒரு ஒப்பந்தம் போட போகிறாங்க அண்டை நாடு கூட, இல்லை ஒரு சட்டம் வருது, எதுனாலுமே எப்படி வரும்? இந்த நேம் ஆஃப் பிரசிடென்ட் அப்படின்னு தான் குடியரசுத் தலைவரின் பெயரால் அவருடைய பெயர் பொறித்து தான் வரும். ஸோ இதுதான் அதை சொல்லப்பட்டிருக்கு. ஸோ எல்லா விதமான நடவடிக்கைகளும் மத்திய அரசு சார்ந்த எல்லா நடவடிக்கைகளும் எப்படி எடுக்கப்படும்? பிரசிடென்ட் மூலியமாகத்தான் எடுக்கப்படும். மூணாவது, Article fifty four article fifty four election of president. அப்போ குடியரசுத் தலைவரை எப்படி தேர்ந்தெடுப்பாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கணும். ஸோ குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுப்ப யார் தேர்ந்தெடுப்பா? நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்களா? குடியரசுத் தலைவரை நீங்களா தேர்ந்தெடுக்கிறீங்க? குடியரசுத் தலைவர் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுறாரு? குடியரசுத் தலைவரை பொறுத்த வரைக்கும் அவர் மறைமுக தேர்தல் மூலமாக தேர்ந்தெடுக்கப்படுறார். நம்ம வந்து மூணு விஷயத்துக்கு தான் நேரடி வாக்கு செலுத்துவோம். ஒன்று பஞ்சாயத்து இல்லை நகர்ப்புற எலெக்ஷனுக்கு, ரெண்டாவது எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர்கள்லேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட சிஎம் எலெக்ஷனுக்கு, மூணாவது பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு. ஸோ பார்லிமெண்ட்லேருந்து பிஎம் வருவாங்க. இந்த மூணு எலெக்ஷனுக்கு மட்டும்தான் மக்கள் நேரடியாக வாக்களித்து தேர்ந்தெடுக்கிறார்கள். மீதம் இருக்கக்கூடிய அனைத்து எலெக்ஷனும் எப்படி நடக்குதுன்னா மறைமுக தேர்தல் மூலியமாக தான் நடக்கும். இந்திய குடியரசுத் தலைவர் வந்து மறைமுக தேர்தல் மூலியமாக தேர்ந்தெடுக்கப்படுவார். ஸோ இந்த தேர்ந்தெடுக்கக்கூடிய எலக்டோரல் காலேஜ் யார் வாக்காளர்கள்? இப்போது நம்ம பதினெட்டு வயசு நிரம்பிய அனைவருமே இந்தியாவில் ஓட்டர் ஐடி வாங்கிட்டோம்னா பதினெட்டு வயசு நிரம்பி ஓட்டர் ஐடி உங்கள் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் எல்லாம் வாக்காளர்கள் ஆயிடுவீங்க. அப்போ அதே மாதிரி குடியரசுத் தலைவருடைய எலெக்ஷனுக்கு யார் வாக்காளராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாநில சட்டமன்ற சட்டமன்றங்களில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், that is member of legislative assembly from each and every state ஒன்று. ரெண்டாவது பாராளுமன்ற உறுப்பினர்கள், that is member of parliament, both houses, Lok Sabha and Rajya Sabha, மக்களவை மாநிலங்களவை இரண்டு அவையிலும் இருக்கக்கூடிய அமை இரண்டு அவையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள். ஸோ இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து தான் என்ன பண்ணுறாங்க, எலக்டோரல் காலேஜ், அதாவது வாக்காளர் குழுமம். இந்த வாக்காளர் குழுமம் தான் யாருக்கு வாக்களிக்கும், யார் பிரசிடெண்ட்டாக வரணும் அப்படிங்கிறதுக்கு வாக்களிப்பாங்க. இதில் நீங்கள் கூடுதலாக ஒரு விஷயம் என்னன்னு பார்க்கணும் அப்படின்னா, டெல்லி அது வந்து ஒரு யூனிய பிரதேசம், பாண்டிச்சேரி ஒரு யூனிய பிரதேசம். இந்த ரெண்டு யூனிய பிரதேசங்களுக்கும் மற்ற யூனிய பிரதேசங்களுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. இந்த ரெண்டு யூனிய பிரதேசங்களில் வந்து பார்த்திங்கன்னா மாநில சட்டமன்றங்களும் இருக்குது. அப்போது இந்த ரெண்டு யூனியன் பிரதேச பிரதேசத்தை சார்ந்த ரெண்டு மாநில சட்டமன்றங்களை சார்ந்த உறுப்பினர்கள் வாக்களிப்பாங்களா அப்படின்னு அடுத்த கேள்வி நமக்கு வரும். அவங்களும் வாக்களிப்பாங்க. அப்போ எந்தெந்த யூனிய பிரதேசங்களுக்கெல்லாம் சட்டமன்றங்கள் இருக்கோ அந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் வாக்களிக்கக்கூடிய உரிமை உண்டு. So electoral college consist of யாரெல்லாம்? M L As, M Ps and legislative assemblies of Delhi as well as Pondicherry. இதுங்கிறது நமக்கு கிளாரிட்டியாக தெரியும். இந்த வாக்காளர் குழுமம் நமக்கு எக்ஸாமில் பல முறை கேட்டிருக்கிறாங்க, ரொம்ப முக்கியமானது. Article number fifty four election of president, குடியரசுத் தலைவருடைய தேர்தல் முறையை பற்றி பேசுது. ரெண்டாவது இதில் இன்னொரு இது இருக்குது, யாரெல்லாம் எலெக்ஷனில் நிற்க முடியும், இல்லை எலெக்ஷனில் நிற்கிறதுக்கு ஒரு க்ரைட்டீரியா வச்சுருப்பாங்கல்ல. இப்போ நீங்கள் எலெக்ஷனில் நிற்க விருப்பப்படுறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு உங்களை ஐம்பது பேர் வந்து முன்மொழியணும், ஐம்பது பேர் வந்து வழிமொழியணும். ஒரு பிரசிடென்ட் எலெக்ஷனில் ஒருத்தர் நிற்கணும் அப்படின்னா ஐம்பது எம்எல்ஏ, ஐம்பது எம்பி, இல்லை இந்த வைஸ் வர்ஸா அதில் ரெண்டு எப்படி மாற்றியோ ஐம்பது பேர் முன்மொழியணும், இல்லை ஐம்பது பேர் ஐம்பது பேர் அதை தொடர்ந்து வழிமொழியணும். ஸோ ப்ரப்போசர் அண்ட் செலக்டர்ஸ் இந்த ரெண்டு இருப்பாங்க. கவனிங்க, must be subscribed at least by fifty electors and fifty seconders. அதாவது ஐம்பது பேர் முன்மொழிய வேண்டும், ஐம்பது பேர் வழிமொழிய வேண்டும், இது ரெண்டு இருக்குது. அதுக்கப்புறம் மினிமம் டெபாசிட் நீங்கள் ஐயாயிரம் பதினஞ்சாயிரம் ரூபா கட்டணும் ஆர்பிஐயில். எதுக்கு இந்த பதினஞ்சாயிரம் ரூபா கட்ட சொல்லியிருக்கிறாங்க? இந்த பதினஞ்சாயிரம் ரூபா நீங்கள் கட்டினா மட்டும்தான் உங்களுக்கு வந்து அது வைப்பு தொகைன்னு சொல்லுவாங்க. அந்த வைப்பு தொகையை வந்து பாதிக்காமல் இருக்கும்.
இப்போ யாருனாலும் எலெக்ஷனில் நிற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த வைப்பு தொகையும் வைக்கலன்னா நிறைய பேர் கண்டெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இதெல்லாம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறதுக்காக மினிமம் பதினஞ்சாயிரம் ரூபா நீங்கள் வந்து ஆர்பிஐயில் கட்டணும். அப்படி கட்டிய பிறகு நீங்கள் எலெக்ஷனில் நின்று ஆறு ஒரு ஆறில் ஒரு பங்கு சீட்டு நீங்கள் வாங்கலை, ஓட்டு நீங்கள் வாங்கலைன்னு வச்சுக்கோங்க. ஆறில் ஒரு பங்கு ஓட்டு நீங்கள் வாங்கலை அப்படின்னா உங்களுடைய வைப்புத்தொகை அவங்க எடுத்துக்குவாங்க. ஸோ இந்த மூணு பாயிண்ட்டும் நமக்கு எக்ஸ்ட்ராவாக தெரிஞ்சிருக்க வேண்டியது. அவ்வளோதான். இதை சென்ற வகுப்பு வரைக்கும் இதை பார்த்து முடிச்சிருந்தோம். இன்றைய வகுப்புலேருந்து அடுத்த ஆர்டிக்கல்லேருந்து ஒவ்வொன்றா நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வாங்க ஆர்டிக்கல் போகலாம். See article number fifty five, சரத்து ஐம்பத்தி ஐந்து என்ன சொல்லுது? Manner of election of the president. இப்போ தான் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். ஒரு குடியரசுத் தலைவருடைய தேர்தல் முறை, தேர்தல் எலக்டோரல் காலேஜ் யாருன்னு பார்த்துட்டோம். இப்போ தேர்தல் முறை எப்படின்னு பார்க்க போகிறோம். தேர்தல் முறை பாருங்க. First point, no direct election, அதாவது நேரடி தேர்தல் முறை கிடையாது, மறைமுக தேர்தல் தான். இப்போ மறைமுக தேர்தல் எப்படி நடக்குங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் நம்ம சார்பாக, மக்களின் சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் வாக்களிப்பாங்க பிரசிடென்ட் எலெக்ஷனுக்கு. ரெண்டாவது என்ன முறை அது? Proportional representation by means of single transferable vote. அப்போ அதுக்கு தமிழாக்கம் என்ன பாருங்க, விகிதாச்சார பிரதிநிதித்துவமும் மற்றும் ஒற்றை மாற்று வீதம் அப்படின்னு. இது வந்து ஒரு சுவாரஸ்யமான விஷயங்க. இப்போ எலெக்ஷனுக்கு வந்து நாலு பேர் கண்டெஸ்ட் பண்ணுறாங்க. பிரசிடென்ட் எலெக்ஷனுக்கு நாலு பேரை நிப்பாட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த நாலு பேருக்குமே இந்த வாக்காளர் குழுமத்தில் இருக்கவங்க வாக்களிப்பாங்க. ஆனால் எப்படி வாக்களிப்பாங்கன்னா option one two three four அப்படின்னு நாலு காலம் கொடுத்துருவாங்க. இதில் ஃபஸ்ட்டு யாருக்கு நான் ப்ரிஃபரன்ஸ் ஓட் பண்ணுறேன், செகண்டு யாருக்கு ப்ரிஃபரன்ஸ் நான் ஓட் பண்ணுறேன், தேர்டு யார், ஃபோர்த் யாருன்னு நம்ம ஆர்டர் ஆஃப் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். அதில் யாருக்கு அப்சல்யூட் மெஜாரிட்டி வந்துருச்சு அப்படின்னா அவங்கள வந்து தேர்ந்தெடுத்துருவாங்க பிரசிடெண்ட்டாக. அப்சல்யூட் மெஜாரிட்டி வரலன்னா இந்த வாக்காளர் ரெண்டில் போனது, ரெண்டு அதிகமாக வாங்கினது யார், மூணு யார் ஆப்ஷனில் வாங்கியிருக்காங்க, நாலு ஆப்ஷன் யார் வாங்கியிருக்காங்கன்னு இதை பொறுத்து அவங்களுக்கு வந்து கிடைக்கும். அப்போ நீங்கள் இதில் ஞாபகம் வைக்க வேண்டிய ஒரு சிம்பிள் பாயிண்ட் என்னென்னா, வாக்காளர்கள், அதாவது இந்த எலக்டோரல் காலேஜ் வாக்காளர் குழுமம் வந்து வாக்களிக்கும் போது அவங்களுக்கு நாலு ஆப்ஷன் இருக்கும். நாலு பேர் நின்னாங்கன்னா நாலு ஆப்ஷன், அஞ்சு பேர் நின்னாங்கன்னா அஞ்சு ஆப்ஷன். ஸோ அதை பொறுத்து எத்தனை பேர் நிற்க எத்தனை பேர் பிரசிடென்ட் எலெக்ஷனுக்கு நிற்கிறாங்களோ அத்தனை ஆப்ஷன்ஸ் வச்சுருப்பாங்க. அதில் நான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் இவருக்கு கொடுக்குறேன், செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் இவருக்கு கொடுக்குறேன், தேர்ட் ப்ரிஃபரன்ஸ் இவருக்கு கொடுக்குறேன், நம்ம ஒவ்வொருத்தருக்காக ப்ரிஃபரன்ஸ் பண்ணணும். ஸோ இந்த விகிதாச்சாரத்தெல்லாம் கால்குலேட் பண்ணி அப்சல்யூட் மெஜாரிட்டி, முழு பெரும்பான்மை பெற்றக்கூடிய வா நபருக்கு, போட்டியிட்ட நபருக்கு தான் குடியரசுத் தலைவர் பதவி சென்றடையும். அவ்வளோதாங்க, வெரி சிம்பிள். இங்கே பாருங்க, must secure absolute majority of votes, முழு பெரும்பான்மை வாக்குகள் பெற வேண்டும். ஓகேங்களா? சரி, வாக்குகள் பெற வேண்டும் இதெல்லாம் நம்ம பார்த்தாச்சு. அப்போ எப்படி வாக்களிப்பாங்க? நீங்கள் எப்படி வாக்களிக்கிறீங்க? நீங்கள் எலெக்ஷன் நிறைய ஓட்டு போட்டிருப்போம், அந்த எலெக்ஷனுக்கு நீங்கள் எப்போ வா எப்படி வாக்களிக்கிறீங்க? நீங்கள் வாக்களிக்கும் போது யாராவது பார்க்குறாங்களா? யாரும் பார்க்கறதில்ல. ஒரு மறைந்த இடத்துல நீங்கள் உங்களுக்கு வேண்டிய கட்சிக்கு வாக்களிக்கிறீங்க. ஸோ அது பேர் சீக்ரெட் பேலட், அதாவது மறை மறைத்து வைக்கப்பட்ட இந்த இதில் நீங்கள் வாக்களிக்கிறீங்க. அதே முறையை தான் இங்கேயும் பின்பற்றுறாங்க. அந்த முறை பேர் என்னென்னா ரகசிய வாக்குப்பதிவு, that is known as secret ballot.
அப்போ இந்த குடியரசு தேர்தல் முறையில் நாலு பாயிண்ட் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க போகிறீங்க. மொதல் பாயிண்ட் என்னென்னா no no direct election, that is நேரடி தேர்தல் இல்லை, மறைமுக தேர்தல் தான். ரெண்டாவது பாயிண்ட் என்னது? Proportional representation by the means of single transferable vote, விகிதாச்சார பிரதிநிதித்துவமும் மற்றும் ஒற்றை மாற்று வீதம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ அந்த ஓட் ஆர்டர் ஆஃப் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறது. மூணாவது என்னது? ஓட்டிங் பை சீக்ரெட் பேலட், அதாவது நீங்கள் எப்படி வாக்களிப்பீங்க? ரகசிய வாக்குப்பதிவு. இப்போ நீங்கள் வாக்களிக்கிறீங்கல்ல எம்எல்ஏ எலெக்ஷனுக்குலாம், அப்போ ரகசியமாக தான் வாக்களிக்கிறீங்க. நீங்கள் வாக்களிக்கிறது யாருக்கும் தெரியாது, யாருக்கு வாக்களிச்சிருக்கீங்கன்னு. அதே மாதிரி தான் இவங்களுக்கும் நடக்குது. நாலாவது, must secure absolute majority of votes, அதாவது முழு பெரும்பான்மை பெற்று வா நீங்கள் வென்றால் மட்டும்தான் உங்களால் குடியரசுத் தலைவராக வர முடியும். ஸோ இந்த பாயிண்ட்ஸ்லாம் வெரி இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் கேட்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, கவனிச்சுக்கோங்க. அடுத்து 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 பார்க்க போகிறோம் எப்படி இந்த வாக்காளர்களுக்கெல்லாம் என்னென்ன அமௌண்ட்டுக்கு வேல்யூஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அப்போ நமக்கு இரண்டு விஷயம் தெரியணும். எம்எல்ஏவும் வாக்களிப்பாங்கன்னு பார்த்தாச்சு, பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய எம்பிக்களும் வாக்களிப்பாங்கன்னு பார்த்தாச்சு. அப்போ அவங்க வாக்குகளுக்கு எவ்வளோ வேல்யூ? இப்போ நீங்கள் ஓட்டு போடுறீங்க, உங்கள் ஓட்டுக்கு எவ்வளோ வேல்யூ? ஒரு ஓட்டுக்கு ஒரு வேல்யூ தான் டைரக்ட் எலெக்ஷனில். ஆனால் பிரசிடென்ட் எலெக்ஷனில் ஒரு ஓட்டுக்கு ஒரு வேல்யூன்னு வைக்கலை, அவங்க அதுக்கு சில ஃபார்முலாஸ் வச்சுருக்காங்க. ஒரு ஓட்டுக்கு எவ்வளோ, ஒரு எம்எல்ஏ ஓட்டுக்கு எவ்வளோ வேல்யூ, ஒரு எம்பி ஓட்டுக்கு எவ்வளோ வேல்யூ அப்படிங்கிறதுக்கு அவங்க சில ஃபார்முலாஸ் வச்சுருக்காங்க. அந்த ஃபார்முலாவை பேஸ் பண்ணி தான் அந்த வாக்கு சதவீதம், அந்த வாக்குடைய வேல்யூ அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணுறாங்க. அது எப்படி அப்படிங்கிறத பார்ப்போம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சின்ன சின்ன பேசிக்ஸ் தெரிஞ்சிருக்கணும். அதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், கவனிங்க. பாருங்கள், value of vote of an M L A, ஒரு எம்எல்ஏ உடைய வாக்கு சதவீதம், அதாவது ஒரு வாக்கு ஒரு வேல்யூ எவ்வளோ? இங்கே பாருங்கள், சட்டமன்ற உறுப்பினரின் வாக்கு மதிப்பு, ஒரு வாக்கு மதிப்பு எவ்வளோ இருக்கும் பார்த்தீங்கன்னா மாநிலத்தின் மொத்த மக்கள் தொகை. இப்போ தமிழ்நாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாட்டுடைய மொத்த மக்கள் தொகை டிவைடட் பை சட்டமன்றத்தின் மொத்த தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள். அப்போ தமிழக சட்டமன்றத்தில் மொத்தம் எத்தனை உறுப்பினர்கள் இருக்காங்க? இரநூத்தி முப்பத்தி நாலு உறுப்பினர்கள் இருக்காங்க. அப்போ மாநிலத்துடைய மொத்த ஜனத்தொகை டிவைடட் பை இரநூத்தி முப்பத்தி நாலு into one by thousand into one by thousand அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு நம்ம மாநில சட்டமன்றங்களுடைய தமிழ்நாட்டுடைய வேல்யூ கிடச்சிரும். அப்போ ஒரு எம்எல்ஏக்கு எவ்வளோ வேல்யூங்கிறத கால்குலேட் பண்ணிடலாம். நான் உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். நம்ம தமிழ்நாடே எடுத்துக்குவோம். தமிழ்நாடுடைய மக்கள் தொகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று ஜனத்தொகை கணக்கெடுப்பு படி பார்த்தீங்கன்னா நாலு கோடியே பதினோரு லட்சத்தி தொ தொண்ணூத்தொம்பது தொண்ணூத்தொம்போதாயிரத்தி நூற்றி அறுபத்தெட்டு. ஸோ சம்திங் பிட்வீன் ஃபோர் க்ரோர்ஸ்னு வச்சுக்கோங்க. நாலு கோடி வாக்காளர்கள் இருக்காங்க. இது வந்து based on two thousand eleven census. நீங்கள் அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி ப பதி பதினொன்றில் இப்போ நாலு கோடி பேருக்கு மேலே இருந்திருக்காங்க வாக்காளர்களாக. நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். மக்கள் தொகை வந்து நாலு கோடி பேர் இருந்திருக்கிறாங்க. இதில் எத்தனை தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் தமிழ்நாட்டில்? இரநூத்தி முப்பத்தி நாலு தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள். அப்போது எத்தனை மக்கள் தொகை டிவைடட் பை இரநூத்தி முப்பத்தி நாலு இன்ட்டு ஒன் பை தௌசண்ட் போட்டால் ஒரு எம்எல்ஏவோட வேல்யூ எவ்வளோ வருது? நூற்றி எழுபத்தாறு. அப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏவோட வேல்யூ ஒரு ஓட்டு போட்டாருன்னா அது நூற்றி எழுபத்தாறு வேல்யூக்கு மதிப்புக்கு சமமாகுது. அதே மாதிரி உத்தரப்பிரதேஷ் இருக்கிறதுலே இந்தியாவில் அதிகமாக வாக்கு ச வாக்கு மதிப்பு உள்ள மாநிலம் வந்து உத்தரப்பிரதேஷ் தான். அங்கே எட்டு கோடி பேர் ஜனத்தொகை இருக்காங்க. அதில் நானூற்றி மூணு மாநில சட்டமன்ற உறுப்பினர் உறுப்பினர்கள் எண்ணிக்கை நானூற்றி மூணு. அப்போது எட்டு கோடி டிவைடட் பை நானூற்றி மூணு இன்ட்டு ஒன் பை தௌசண்ட் போட்டிங்கன்னா இரநூத்தி எட்டு. அப்போ இங்கே ஒரு எம்எல்ஏ உத்தரப்பிரதேசோட ஒரு எம்எல்ஏவோட வேல்யூ இரநூத்தி எட்டு, தமிழ்நாட்டோட ஒரு எம்எல்ஏவோட வேல்யூ நூற்றி எழுபத்தாறு. So it depends on the state. அப்போ ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் அந்த ஜனத்தொகையை பொறுத்து அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏ கணக்கை பொறுத்து மாறுது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இப்போ இருக்கிறதுல கம்மியாக இருக்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா சிக்கிமில் இருக்கும், ஏழு தான் இருக்குது. ஸோ இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இருக்கிறதுலே அதிகம் எம்எல்ஏ வந்து எங்கே? உத்தரப்பிரதேசில், கம்மி வந்து சிக்கிமில், தமிழ்நாட்டில் எவ்வளோ இருக்குது? நூற்றி எழுபத்தாறு ஒரு எம்எல்ஏக்கு. அப்போ ஒரு எம்எல்ஏவோட சீட்டு மதிப்பு என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ எம்பிக்கான சீட்டு மதிப்பு தெரியணும். அப்போ தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், மொத்தம் எவ்வளோ வேல்யூங்கிறத நம்ம கால்குலேட் பண்ண முடியும். எம்பிக்கான சீட்டு மதிப்பு என்னன்னு பார்ப்போம். இப்போது value of vote of an M P, பாராளுமன்ற உறுப்பினரின் வாக்கு மதிப்பு எவ்வளோ, அதை எப்படி கால்குலேட் பண்ணுறாங்கன்னா total value of all M L As of all state, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுடைய வேல்யூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக கூட்டினாங்கன்னா அஞ்சு லட்சத்தி நாற்பத்தொம்போதாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு வருது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், இது எக்ஸாமில் இதுக்கு முன்னாடி கேட்டிருக்காங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்த எம்எல்ஏக்களுடைய வாக்கு மதிப்பு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி நானூற்றி நா அஞ்சு லட்சத்தி நாற்பத்தொம்போதாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு இருக்குது. இது அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுடைய மதிப்பு. டிவைடட் பை மொத்தம் எத்தனை அவை இருக்குது நமக்கு பார்லிமெண்ட்டில்? இரண்டு அவை இருக்குது, ஒன்று லோக்சபா, இன்னொன்று ராஜ்யசபா. இப்போ லோக்சபாவுடைய எண்ணிக்கை எவ்வளோ? ஐநூற்றி நாற்பத்தி மூணு. நீங்கள் குறிப்பாக ஞாபகம் வைக்க பாயிண்ட் என்ன, ஞாபகம் வைக்க வேண்டிய பாயிண்ட் என்னது? தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அப்போது பிரசிடென்டோடைய எலெக்ஷனுக்கு யார் ஓட் போடுவா? தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் தான் ஓட் போடுவாங்க. ஆக்சுவல் எண்ணிக்கை ஐநூற்றி நாற்பத்தஞ்சு, ஆனால் ஐநூற்றி நாற்பத்தி மூணு பேர் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க. ரெண்டு பேர் வந்து பிரசிடென்டால் நாமினேட் நியமனம் செய்யப்பட்டவங்க, அவங்கள கணக்கில் எடுக்கக்கூடாது. அதனால மக்களவையில் ஐநூற்றி நாற்பத்தி மூணு சீட்டு, மாநிலங்களவையில் இரநூத்தி முப்பத்தி மூணு சீட்டு. ஆக்சுவலாக மாநிலங்களவை அதாவது ராஜ்யசபாவோட சீட்டு எண்ணிக்கை எவ்வளோ? இரநூத்தி நாற்பத்தஞ்சு. பன்னெண்டு பேர் நாமினேட்டட், பிரசிடென்டால் நாமினேட் பண்ணப்பட்டவங்க பன்னெண்டு பேர். அந்த பன்னெண்டு பேரை கழிச்சிட்டிங்கன்னா இரநூத்தி முப்பத்தி மூணு தான் எலெக்டட். அப்போது ஐநூற்றி நாற்பத்தி மூணு ப்ளஸ் இரநூத்தி முப்பத்தி மூணு அப்படின்னா எழுநூற்றி எழுபத்தாறு. அப்போ எழுநூற்றி எழுபத்தாறு, அஞ்சு லட்சத்தி நா அஞ்சு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு டிவைடட் பை எழுநூற்றி எழுபத்தாறு அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன வருது? எழுநூற்றி எட்டு.
எழுநூற்றி எட்டு. அப்போ உங்களுக்கு என்ன கிடைக்குது? எழுநூற்றி எட்டு அப்படின்னு ஒரு எம்பியோட வேல்யூ கிடைச்சிருக்கு. ஒரு எம்பி சீட்டுக்கான வேல்யூ எவ்வளோ? எழுநூற்றி எட்டு. இப்போ என்ன கேட்டிருக்காங்க? இப்போ எப்படி கால்குலேட், இப்போ நமக்கு எம்எல்ஏ சீட்டோடைய எண்ணிக்கையும் தெரிஞ்சிருச்சு, எம்பி சீட்டோட எண்ணிக்கையும் தெரிஞ்சிருச்சு. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? டோட்டல் வேல்யூ ஃபார், இப்போ ஒரு சீட்டுக்கு எழுநூற்றி எட்டுன்னு வந்தாச்சு. அப்போ total value for the election of president, குடியரசுத் தலைவருடைய தேர்தலுக்கான மொத்த வாக்கு எவ்வளோ? கவனிங்க, votes of legislative assembly, votes of legislative அசம்பிளிங்கிறது அஞ்சு லட்சத்தி நா நாற்பத்தொம்பதாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு. மெம்பர்ஸ் ஆஃப் பார்லிமெண்ட் ஓட்ஸ், அப்போ மெம்பர்ஸ் ஆஃப் பார்லிமெண்ட்டோட ஓட்டு எவ்வளோ? எழுநூற்றி எட்டு into seven seventy six. Seven seventy six அப்படிங்கிறது உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை நம்ம இங்கே பார்த்தோம். எழுநூற்றி எட்டு அப்படிங்கிறது ஒரு எம்பிக்கு எழுநூற்றி எட்டு வாக்கு, எழுநூற்றி எட்டு வாக்கு மதிப்பு. அப்போ எழுநூற்றி எழுபத்தாறு இன்ட்டு எழுநூற்றி எட்டு போட்டிங்கன்னா அஞ்சு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரத்தி நானூற்றி எட்டு வருது. இது எம்எல்ஏக்குள்ளது. இது மொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய எம்எல்ஏவுக்கான வாக்கு மதிப்பு. இது மொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய எம்பிக்கான வாக்கு மதிப்பு. அப்போ டோட்டல் வாக்கு மதிப்பு மொத்தம் எவ்வளோ? பத்து லட்சத்தி தொண்ணூத்தொ தொண்ணூத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு. இது இதுக்கு முன்னாடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, எத்தனை வாக்கு மதிப்பு எவ்வளோ அப்படின்னு சொல்லி நம்பரே கேட்டிருக்காங்க. இந்த நம்பர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, பத்து லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு அப்படிங்கிறது. அப்போ எப்படி ஓட்டிங் பேட்டர்ன் தெரிஞ்சிருச்சு. லோக்சபா ராஜ்யசபா சேர்த்து member of parliament plus vote of legislative assembly, மாநில சட்டமன்றங்களுடைய வாக்கு. மாநில சட்டமன்றங்களுடைய வாக்கை நம்ம எப்படி கால்குலேட் பண்ணோம்? அந்த மாநில ஜனத்தொகை டிவைடட் பை அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை இன்ட்டு ஒன் பை தௌசண்ட் அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ கிடச்சிது? நூற்றி எழுபத்தாறு கிடைக்குது. உத்தரப்பிரதேசத்துக்கு இரநூத்தி எட்டு கிடைக்குது, சிக்கிமுக்கு ஏழு கிடைக்குது. அப்போ ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் கூட்டி பார்த்தா அஞ்சு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு. அதே மாதிரி இப்போ பார்லிமெண்ட்டுக்கு பார்லிமெண்ட்டுக்கு ஒரு சீட்டோட மதி மதிப்பு எவ்வளோ வருது? எழுநூற்றி எட்டு வருது. எப்படி எழுநூற்றி எட்டு வருது? மொத்த எம்எல்ஏவோட மதிப்பு divided by total elected members of parliament, elected members of parliament. அப்போ ஐநூற்றி நாற்பத்தி மூணு ப்ளஸ் இரநூத்தி முப்பத்தி மூணு, அப்போ எவ்வளோ ஆச்சு? எழுநூற்றி எழுபத்தி ஆறு ஆச்சு. அப்போ அஞ்சு லட்சத்தி நாற்பத்தொம்போதாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு டிவைடட் பை எழுநூற்றி எழுபத்தாறு போட்டிங்கன்னா உங்களுக்கு எழுநூற்றி எட்டு கிடைக்குது. அப்போ ஒரு எம்பியோட மதிப்பு எழுநூற்றி எட்டு. அப்போ இதை நம்ம கால்குலேட் பண்ணுறப்ப நமக்கு ஃபைனலாக எவ்வளோ வருது? பத்து லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு அப்படிங்கிறது வருது. அவ்வளோதாங்க. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், பொறுமையாக அதை நோட்ஸ் எடுத்துக்கோங்க. அடுத்து ஆர்டிகல் செவன்ட்டி ஒன். இப்போ அடுத்த கேள்வி வருது. தேர்தல் நடந்து முடிச்சாச்சு, தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் அந்த தேர்தலில் சில சிக்கல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. தேர்தல் நடந்த தேர்தல் நடந்த முறையிலையோ இல்லை ஏதோ ஒரு முறைகேடு இருக்குது, இல்லை தேர்தல் நடந்தது ஃபால்ட்டாக ஃப்ராடல் ப்ராக்டிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா இவங்க யார்கிட்ட போய் முறையிடுறது அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்டுகிட்ட தான் முறையிட முடியும். அதுதான் இந்த ஆர்டிகல் சொல்லுது. Disputes regarding election Inquired into and decided by the Supreme Court whose decision is final. தேர்தல் தொடர்பான தகராறுகள் உச்சநீதிமன்றத்தால் விசாரிக்கப்பட்டு முடிவுகள் எடுக்கப்படும், அதன் முடிவே இறுதியானது. ஸோ தேர்தல், அந்த குடியரசுத் தலைவர் தொடர்பான தேர்தல் சம்பந்தமாக ஏதாவது தகராறு, பிரச்சனை, ஏதாவது ஃப்ராடுலன்ட் ப்ராக்டிஸ், தப்பு தவறு ஏதாவது பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை யார் கடைசியில் முடிவெடுப்பா? உச்சநீதிமன்ற நீதிபதிகள். உச்சநீதிமன்றம் தான் முடிவெடுத்து அதுக்கு ஒரு தீர்ப்பு சொல்லும். இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து ஆர்டிகல் செவன்ட்டி ஒன், விதி எழுபத்தொன்று, சரத்து எழுபத்தொன்று எப்படின்னு வச்சுக்கோங்க. தென் அடுத்து பதவி காலம். இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்டு ராஷ்டிரபதி பவனுக்கு அவர் வந்துட்டார், அவருடைய பதவி காலம் எவ்வளோ இருக்கும்? ஒரு குடியரசுத் தலைவருக்கு, இந்திய குடியரசுத் தலைவருக்கு பதவி காலம் என்ன அப்படிங்கிறத பற்றி இன் டீட்டெயில்டாக பார்ப்போம். பொதுவாக அவருடைய பதவி காலம் வந்து ஐந்து ஆண்டுகள். அவர் என்னைக்கு பதவி ஏற்கிறாரோ அந்த நாள்லேருந்து ஐந்து ஆண்டுகளுக்கு அவர் வந்து குடியரசுத் தலைவராக இருப்பார். ரெண்டாவது, he can resign by writing letter to the vice president. ரொம்ப ரொம்ப முக்கியம். துணை ஜனாதிபதி, அதாவது துணை குடியரசுத் தலைவர்கிட்ட என்ன பண்ண முடியும்? அவர் ரிசைன் பண்ணணும், நான் பிரசிடெண்ட்டாக இருக்க விரும்பலை, நான் ஜனாதிபதியாக இருக்க விரும்பலை, நான் ரிசைன் ரிசைன் பண்ணணும் அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார்? துணை குடியரசுத் தலைவருக்கு தான் லெட்டர் எழுதுவார். வெரி வெரி இம்பார்ட்டன்ட். எக்ஸாம்பிள் நமக்கு வந்து துணை குடியரசுத் தலைவருக்கு பதிலாக சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவுடைய தலைமை நீதிபதினு சொல்லி கொடுப்பாங்க. அது கிடையாது. என்ன நீ ஞாபகம் வச்சுக்கணும், அவர் குடியரசுத் தலைவர் துணை குடியரசுத் தலைவருக்கு நான் ரிசைன் பண்ண போகிறேன்னு அவர் அங்கே தான் லெட்டர் எழுதுவார். ரெண்டு. மூணாவது, can be removed by impeachment. அப்போ பிரசிடெண்ட்டை வந்து பதவியிலேருந்து நீக்கம் செய்ய முடியுமா? தாராளமாக பண்ணலாம். பிரசிடெண்ட்டை பதவி நீக்கம் செய்யலாம். அதுக்கு கான்ஸ்டியூஷனில் கொடுத்துருக்குறாங்க. ஆர்டிக்கல் அறுபத்தி ஒன்று என்ன சொல்லுது? பிரசிடெண்ட்டோடைய பதவி நீக்கம் செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லுது. பதவி நீக்கம் ஏன் செய்யலாம், என்ன காரணத்துக்காக செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பின்னாடி பார்ப்போம். பதவி நீக்கம் செய்ய முடியுமா முடியாதாங்கிற கேள்விக்கு இங்கே நீங்கள் பதில் தெரிஞ்சுக்கோங்க. பதவி நீக்கம் செய்ய முடியும். அடுத்து, also eligible for re-election of to the office. So பதவி காலத்து முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் அவர் எலெக்ஷனுக்கு, மறுபடியும் அவர் வந்து அந்த ஆஃபீஸுக்கு மறுபடியும் போக முடியுமா? ஒரு தடவை பிரசிடெண்ட்டாக இருந்து முடிச்சிட்டாரு, அவர் பதவி காலம் முடிவடைகிறது, மறுபடியும் அடுத்து மறுபடியும் அவர் பிரசிடென்ட் ஆக முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா மறுபடியும் அவரால் என்ன செய்ய முடியும்? பிரசிடெண்ட்டாக ஆக முடியும். ஸோ ரீஎலெக்ஷனுக்கு he is eligible. அடுத்து, maybe elected for any number of times. இப்போ அமெரிக்கா மாதிரி இரண்டு டேர்ம் தான், அதாவது பத்து வருஷம் தான். ஒரு வருஷம் ஒரு டேர்ம்னா அஞ்சு வருஷம், இரண்டு டேர்ம்னா பத்து வருஷம் தான் ஒருத்தராக குடியரசுத் தலைவராக இருக்க முடியுமா அப்படிங்களாம் இங்கே கிடையாது. இந்தியாவில் எத்தனை முறை வேண்டுமானாலும் ஒருவர் குடியரசுத் தலைவராக இருக்க முடியும். தொடர்ச்சியாகவும் இருக்கலாம், எத்தனை முறை மா எத்தனை முறை வேணாலும் இருக்கலாம். ஆனால் இது வந்து இது வரைக்கும் இந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வரலாற்றில் ஒரே ஒரு முறை மட்டும்தான் ஒருவர் தொடர்ச்சியாக இந்திய குடியரசுத் தலைவராக இருந்திருக்காரு. அவர் யார் என்னங்கிறத நம்ம பின்னாடி பார்ப்போம். இப்போதைக்கு தெரிஞ்சுக்கோங்க, இருக்கலாம். அந்த பதவிக்காலம் வந்து மறுபடியும் ரீஎலெக்ட் ஆகலாம். அப்படி இல்லாட்டி எத்தனை தடவைனாலும் அவர் வந்து குடியரசுத் தலைவராக ஆதரவு இருந்தால் அவரால் இருக்க முடியும்.
இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்து போகலாம். சரி, குவாலிஃபிகேஷன், தகுதி. இப்போ அடுத்த நீங்கள் தான் இப்போ குடியரசுத் தலைவருக்கு நிற்க போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்னெல்லாம் தகுதி வேணும், நீங்கள் என்ன தகுதிகள் இருந்தால் நீங்கள் குடியரசு எலக் தேர்தலில் நீங்கள் பங்கு பெறலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், முதல் தகுதி should be a citizen of India. நீங்கள் இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். இந்திய குடிமகனாக இருந்தால் மட்டும்தான் உங்களால் அந்த தேர்தலில் பங்கே பெற முடியும். ரெண்டாவது, have completed the age of thirty five. So முப்பத்தைந்து வயது கடந்தவராக நீங்கள் இருக்கணும். முப்பத்தைந்து வயதுக்கு கீழே இருந்தீங்கன்னா நீங்கள் உங்களால் பங்கு பெற முடியாது இந்த தேர்தலில். அடுத்து, should be qualified for a election as a member of Lok Sabha. இந்த பாயிண்ட் வெரி இம்பார்ட்டன்ட். மக்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கக்கூடிய அம்சம் உங்களுக்கு இருக்கணும். அதாவது நீங்கள் வந்து you should be a qualified person to be elected in the Lok Sabha. Lok Sabha எலெக்ஷனில் நீங்கள் நிற்கிறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, லோக்சபா அப்படிங்கிறது மக்களவை. நாலாவது, should not hold any office of profit. ஆதாயம் தரும் எந் எந்த பகுதி பதவியும் நீங்கள் வகிக்கக்கூடாது. அதாவது நீங்கள் ஒரு ஆஃபீஸில் இருந்து இன்னொரு ஆஃபீஸ் ஒர்க் பண்ணக்கூடாது. ஆஃபீஸ் ஆஃப் ப்ராஃபிட் அப்படிங்கிறது ஒரே நபர் இரண்டு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறது. பிரசிடெண்டாகவும் இருந்துட்டு அவரே வந்து எம்பியாகவும் இருக்க முடியுமானா இருக்க முடியாது. பிரசிடெண்ட்டாக இருந்தாருன்னா அவர் வேறு எங்கேயும் ஒர்க் பண்ண முடியாது. He should be a president only. அவர் வேறு எந்த துறையிலையும் ஒர்க் பண்ணக்கூடாது. அதுதான் ஆஃபீஸ் ஆஃப் ப்ராஃபிட் அப்படிங்கிறது. ஒரே ஆள் ஆதாயம் தரக்கூடிய வேறு பதவியில் வகிக்கக்கூடாது. அப்போ நாலு குவாலிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க. இந்த நாலு குவாலிஃபிகேஷன் இருந்தால் you can also become a president. என்னெல்லாம் நாலு qualification? He should be a citizen of India. அவருக்கு முப்பத்தைந்து வயது முடிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் லோக்சபாவில், அதாவது மக்களவையில் உறுப்பினராக ஆவதற்கு அவருக்கு தகுதி இருக்கணும். நாலாவது, ஆதாயம் தரும் பதவி எதையும் வகிக்கக்கூடாது. ஆஃபீஸ் ஆஃப் ப்ராஃபிட்டில் அவர் இருக்கக்கூடாது. இந்த நாலு விஷயம் தான் சொல்கிறாங்க. இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்தது போகலாம். இது article number fifty eight. Qualification பற்றி, பிரசிடென்ட்டுடைய தகுதியை பற்றி பேசக்கூடியது ஆர்டிகல் ஃபிஃப்டி எயிட். அடுத்து கண்டிஷன் ஆஃப் பிரசிடென்ட் ஆஃபீஸ், பதவிக்கான நிபந்தனை என்ன? பிரசிடென்ட் ஆஃபீஸுக்கு பதவிக்கு பல விதமான நிபந்தனைகள் இருக்குது. அதில் நீங்கள் என்னெல்லாம் பெனிஃபிஷியலாக உங்களுக்கு உண்டு, நீங்கள் பிரசிடெண்ட்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் என்னெல்லாம் இப்போ அந்த நிபந்தனைகளை அனுபவிக்கலாம், என்னெல்லாம் உங்களுக்கு இருக்குங்கிறத ஒன்றா பார்ப்போம். நிறைய ப்ரிவிலேஜஸ் கொடுத்துருப்பாங்க பிரசிடென்ட்டுக்கு, பார்ப்போம். Should not be a member of either house of the parliament or house of the state legislature. எந்த ஒரு பாராளுமன்ற அவையிலும் உறுப்பினராகவோ அல்லது சட்டமன்ற உறுப்பினராகவோ இருக்கக்கூடாது. ஆப்வியஸாக அதான் கொஞ்சம் முன்னாடி பார்த்தோம் ஆஃபீஸ் ஆஃப் ப்ராஃபிட்னு. நீங்களே வேறு ஏதாவது அவையில் உறுப்பினர், மாநிலங்களவையிலையோ மக்களவையிலையோ இல்லாட்டி மாநில சட்டமன்றங்கள் அவையிலையோ நீங்கள் உறுப்பினராக இருக்க முடியாது. நீங்கள் பிரசிடெண்ட்டாக இருக்கணும்னா அந்த உறுப்பினர் பதவி உங்களுக்கு போயிடும், நீங்கள் இருக்க முடியாது. ரெண்டாவது, should not have should not hold any office of profit. பார்த்தோம்ல, எந்த ஆதாயம் தரும் பதவியிலும் இருக்க முடியாது. மூணாவது, entitled without payment of rent to use Rashtrapati Bhavan. So president வகி வசிக்கக்கூடிய இடம் எது? ராஷ்டிரபதி பவன். இந்தியாவில் பிரசிடென்ட்டுக்கான பேலஸ் மூணு இடத்துல இருக்குங்க. ஒன்று டெல்லியில் உங்களுக்கு தெரியும் ராஷ்டிரபதி பவன், இன்னொன்று ஹைதராபாத்தில் ஒன்று இருக்குது, இன்னொன்று ஷிம்லாவில் இருக்குது. ஸோ இது ஆங்கிலேயர்கள் காலம் தொட்டே இந்த வழக்கம் நமக்கு இருந்தது. இந்தியாவுடைய மூன்று பகுதிகளையும், அதாவது நார்த்து, மிடில், சவுத் அப்படின்னு மூன்றாக பிரித்தா மூன்று பதவி மூன்று இடங்கள்லையும் பிரசிடெண்ட்டுக்கான பேலஸ் இருக்குது, குடியிருப்பு இல்லம் காணப்படுது. அடுத்து Entitled to have entitled to such emoluments, allowances and privileges determined by the parliament. அதாவது பாராளுமன்றத்தில் தீர்மானிக்கப்பட்ட ஊதியம், உங்களுக்கு என்ன சேலரி, படிகள், அல எமோல்மெண்ட்ஸ் அண்ட் மற்றும் சிறப்பு உரிமைகள், டிஏ அதெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து உங்களுக்கு வந்து அதை உயர்த்தி வழங்கியிருக்கிறாங்க. பிரசிடெண்ட்டாக இருக்கக்கூடியவங்களுக்கு அஞ்சு லட்சம் ரூபா கிடைக்குது. இப்போ மாதம் ஐந்து லட்சம் ரூபா சம்பளம் உங்களுக்கு, பிரசிடெண்ட்டுக்கு மாதம் ஐந்து லட்சம் சம்பளம். ஆனால் ரெண்டாயிரத்தி எட்டுக்கு முன்னாடி என்ன நிலைமை தெரியுமா இருந்துச்சு? ரெண்டாயிரத்தி எட்டுக்கு முன்னாடி பிரசிடெண்ட்டுடைய சம்பளம் வந்து ஐம்பதாயிரம் தான் இருந்தது. அதான் ரெண்டாயிரத்தி எட்டில் என்ன பண்ணுறாங்க, ஒன்று புள்ளி அஞ்சு லட்சமாக மாற்றிருக்கிறாங்க. இப்போ அதை அஞ்சு லட்சமாக இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. At present now it is five lakhs. அடுத்து during his term he is immune from any criminal proceedings, cannot be arrested. So இந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த வா எந்த குற்றவியல் நடைமுறை, குற்றவியல் வழக்கு, இந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்திய குடியரசுத் தலைவராக நீங்கள் இருக்கிறப்ப உங்கள் மீது எந்த குற்றவியல் வழக்கும் போட முடியாது, உங்களை சிறைக்கும் அனுப்ப முடியாது. குற்றவியல் வழக்கு போட முடியாதே தவிர சிவில் வழக்கு போடலாம், சிவில் கேசஸ் போட முடியும். அந்த சிவில் கேசஸ் போடுறதா இருந்தாலும் நீங்கள் பதினாலு நாளுக்கு முன்னாடி அவருக்கு நோட்டீஸ் கொடுத்து, குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி, after giving two months notice civil proceedings can be instituted against him. Civil ப்ரொசீடிங்ஸ்னால் என்ன, அந்த சொத்து தகராறு இல்லாட்டி அந்த மாதிரி ஏதாவது சிவில் டைவர்ஸ் கேசஸ், இந்த மாதிரி கேசஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பண்ணுறதா இருந்தால் கூட எப்படி இருக்கணும், இரண்டு மாதங்களுக்கு முன்னாடியே பிரசிடெண்ட்டுக்கு நோட்டீஸ் கொடுத்து அதுக்கப்புறம் தான் அந்த கேஸ் சூ பண்ண முடியும் அவர் மேலே, இல்லாட்டி பண்ண முடியாது. அப்போ இது வந்து அவர் கொடுக்கப்பட்ட இம்யூனிட்டி. ஏன்னா இந்தியாவுடைய சிம்பிளாக அவர் இருக்கார். இந்தியாவுடைய சிம்பிள் என்ன சிம்பிள்னு பார்த்தோம், எதுக்கான சிம்பிள்னு பார்த்தோம், ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாட்டுக்கான சிம்பிளாக அவர் இருக்கிறப்ப அவரை வந்து கைது செய்ய முடியாது. கிரிமினல் வழக்குகளை அவரை ஆஜர்படுத்தி கிரிமினல் வழக்கு அவர் மேலே போட முடியாது அவருடைய பதவி காலத்தில். அவர் பதவியில் அவர் ஏற்படுத்தக்கூடிய, அவர் பதவியில் அவர் இருக்கும்போது அவர் செஞ்ச விஷயங்களுக்காக அவர் மேலே கேஸும் போட முடியாது. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ப பாயிண்ட்ஸு நமக்கு அவங்க பதவிக்கான நிபந்தனைகளை பற்றி குறிப்பிடுது. இன்றைய வகுப்பில் நம்ம வந்து முக்கியமான ப பிரசிடென்ட் பற்றி மிக முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். ஒரு ஜஸ்ட் ஒரு ரீகால் மட்டும் பண்ணிக்கலாம். அப்போ ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம், குடியரசுத் தலைவர் அப்படிங்கிறவர் எந்த அமைப்பின் கீழ் வராரு, யூனியன் எக்ஸிக்யூட்டிவ், மத்திய நி நிர்வாகத்துறையின் கீழ் வராரு. மத்திய நிர்வாகத்துறையின் கீழ் யாரெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லி நான் சொன்னேன். ஐந்து விஷயங்கள் பார்த்துருந்தோம். குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதம மந்திரி, கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் அதாவது அமைச்சர்கள், கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா இந்திய வழக்க வழக்கறிஞர், அதாவது இந்தியாவுடைய அட்டார்னி ஜெனரல் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க அஞ்சு பேரும் நிர்வாகத்துறையின் கீழ் வந்துடுறாங்க. இது பகுதி அஞ்சில் நமக்கு காணப்படுது. பிரசிடென்ட் வந்து நம்ம என்ன சொல்கிறோம், is a first citizen of India, இந்தியாவின் முதல் குடிமகன்னு சொல்கிறோம். Is also a symbol of what symbol he is, he is a symbol of unity and integrity, ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாட்டிற்கான சிம்பிளாக நம்ம நினைக்கிறோம் அவரை. அடுத்து நம்ம என்ன பார்த்தோம்? அவருடைய டென்யூர் எப்படி இருந்துச்சு, அவருடைய பதவி காலம் எப்படி இருந்தது, அவருடைய எலெக்ஷன்ஸ் முறை எப்படி இருந்தது, அப்புறம் அந்த வாக்காளர் குழுமம் யாரெல்லாம் இருந்தாங்க, ஒருத்தரை நாமினேட் பண்ணணும்னா அதுக்கு என்னெல்லாம் தேவை, இதெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். இந்த கிளாஸில் இதை ஃபுல்லாக நீங்கள் ரிப்பீட்டடாக ரிவைஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம வந்து பிரசிடென்ட்டுடைய கண்டினியூஷன், அவருடைய அதிகாரங்கள், அதுக்கப்புறம் அவரை எப்படி பதவி நீக்கம் செய்வாங்க அப்படிங்கிறதெல்லாம் வரப்போகிற கிளாஸில் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.